கைஸ், Jailer2 படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேலிக்கெட்டில் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருந்துச்சு. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ Jailer2ஓட அடுத்த ஷெட்யூல் அப்படின்றது மைசூரில் வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் போயிட்டு இருக்கு. ஸோ கேலிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி பயங்கரமான மழை பெஞ்சதுனால அங்கே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்டாப் பண்ணாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சில போர்ஷன்ஸ் வந்து எடுக்க வேண்டியது இருந்துச்சு கேலிக்கெட்டில். ஸோ அது மட்டும் இல்லாமல் கேலிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம சுராஜ், மோகன்லால் இவங்களெல்லாம் வச்சு ஒரு மிருத்தமான கேமியோ பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் கேரளாலே இருக்கிறதுனால அங்கேருந்தே கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களால வச்சு படத்தில் ஒரு சீன்ஸ் வந்து எடுத்து முடிச்சிட்டாரு Nelson அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா படத்தில் ஏகப்பட்ட கேமியோஸ் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாலகிருஷ்ணா இந்த படத்தில் இருக்காரு, சிவராஜ்குமார் இருக்காரு அப்படின்றது 100% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கேரளா ஷெட்யூல் வந்து முடிஞ்ச டைமில் அடுத்த ஷெட்யூல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மைசூரில் வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் போயிட்டு இருக்கு. ஸோ மைசூரில் பார்த்தீங்கன்னா வெறித்தனமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து மைசூர் அவுட்டருக்கு போகிறாங்களாமா. அவுட்டருக்கு போய் அங்கே வந்து ஒரு டெசர்ட் லொகேஷன் வந்து பார்த்து வச்சிருக்காங்க. ஒரு பெரிய டெரைன், அந்த டெரைனில் எடுக்கிறாங்களாமா. ஸோ நம்ம வந்து டைட்டில் டீசரில் பார்த்துருந்தோம்ல ஒரு கன் ஃபயர் சீனு. ஸோ அந்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் முன்னாடி நடந்துவார், பின்னாடி பாம்பு பிளாஸ்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு சீன் அது வந்து சிஜி போட்டு எடுத்தது அந்த டைட்டில் டீசரில் வந்தது. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அது ரியலாகவே எடுக்கலாம்ன்ற மாதிரி பிளான் பண்ணி அங்கே மைசூரில் போய் ஒரு டெரைன் வந்து பார்த்து வச்சிருக்காராமா. செம்மையான லொக்கேஷன் ஆமா அது. அந்த மாதிரி ஒரு லேண்ட்ஸ்கேப்பில் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும் அந்த சீன் அப்படின்றதுக்காக நம்ம Nelson பார்த்தீங்கன்னா அங்கே போகிறாரு அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. Jailer2 படத்தை பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் வந்து இன்னும் நிறைய வரப்போகுது அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா படத்தோட ஷூட்டிங் வந்து டிசம்பரில் முடிய போகுது அப்படின்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தாரு. அதனாலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி பார்த்தாலும் நவம்பரில் ஒரு செம்மையான அப்டேட் வரும். ஏன்னா தீபாவளி பார்த்தீங்கன்னா படத்தோட கிளிம்ஸ் வரது கூட சான்சஸ் இருக்குது. ஸோ ஏன்னா பார்த்தீங்கன்னா படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு முன்னாடியே படத்துலேருந்து தெரியல விளாட அப்டேட்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இந்த டைமில் நம்மளுக்கு Jailer2 படத்தோட ஷூட்டிங் வந்து முடிகிற கண்டிஷனே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா படத்துலேருந்து ஒரு மேசிவான அப்டேட் கொடுக்க போகிறாங்க Sunpictures. ஏன்னா ஃபேன்ஸை வந்து அந்தளவுக்கு ஒரு எங்கேஜிங்காக வச்சிருக்காங்க. கூலி படத்துக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அப்டேட்ஸ் கொடுத்துட்டே வராங்க அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஸோ இப்போ வந்து Jailer2 படத்துக்கான அந்த அப்டேட்டுக்கு யாரெல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.